யுவராஜ் uttappa சரவெடி 14 சிக்ஸ், வெஸ்ட் இண்டீஸை புரட்டி எடுத்த இந்தியா. உலக லெஜண்ட் சாம்பியன் T20 தொடரில் இந்தியா சாம்பியன்ஸ் மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் சாம்பியன்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி பெர்மிங்காமில் நேற்று நடந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்தியா சாம்பியன்ஸ் சிக்சர் மழை பொழிந்தது. துவக்க வீரராக இறங்கிய நமன் ஓஜா டக் அவுட் ஆன நிலையில் மற்றொரு துவக்க வீரர் ராபின் uttappa 18 பந்துகளில் 43 ரன்கள் எடுத்து அதிரடி ஆட்டத்தை ஆடியிருந்தார். அவர் 5 ஃபோர் மற்றும் 3 சிக்ஸ் அடித்து ஆடியிருந்தார். அடுத்து மூன்றாம் வரிசையில் சுரேஷ் ரெய்னா 12 பந்துகளில் 19 ரன்கள் எடுத்திருந்தார். அவர் ஒரு சிக்ஸ் அடித்தார். அடுத்து வந்த கேப்டன் yuvarajsingh 25 பந்துகளில் 38 ரன்கள் சேர்த்தார். அவர் 3 ஃபோர் மற்றும் 2 சிக்ஸ் அடித்திருந்தார். ஐந்தாம் வரிசையில் இறங்கிய குர்கீரத் சிங் கடந்த போட்டியைப் போலவே இந்த முறையும் அதிரடி ஆட்டம் ஆடி அரை சதம் கடந்தார். அவர் 42 பந்துகளில் 86 ரன்கள் சேர்த்து மிரட்டியிருந்தார். 6 ஃபோர் மற்றும் 7 சிக்ஸ் அடித்திருந்தார். இர்ஃபான் பதான் 17 பந்துகளில் 18 ரன்கள் சேர்த்தார். இதையடுத்து இந்தியா சாம்பியன்ஸ் 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 229 ரன்கள் எடுத்தது. அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் சாம்பியன்ஸ் பேட்டிங் ஆட துவங்கியது. டிவைன் ஸ்மித் 11 பந்துகளில் 14 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஜாம்பவானான கிறிஸ் கெயில் நிதானமாக ஆடி 17 பந்துகளில் 14 ரன்கள் எடுத்திருந்தார். அப்போது போட்டியில் மழை குறுக்கிட்டது. 5.3 ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 31 ரன்கள் எடுத்திருந்தது வெஸ்ட் இண்டீஸ் சாம்பியன்ஸ் அணி. அப்பொழுது மழை பெய்ததால் DLS முறைப்படி இந்தியா சாம்பியன்ஸ் 27 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தொடரில் தான் ஆடிய 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது இந்தியா சாம்பியன்ஸ் அணி.